2 ஆண்டு காலம் ED ரெய்டுக்கும் பிறகு மணல் குவாரிகள் திறக்கப்படாமல் உள்ளதால் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறோம். எங்களுடைய நிலைமையின் அவசியம் கருதி விரைந்து தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழகம் முழுவதும் விரைந்து மணல் குவாரிகளை திறக்க வேண்டும், செல்ல ராசாமணி அரசுக்கு கோரிக்கை. சென்னை கிண்டியில் உள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குநர் அவர்களை மணல் லாரி உரிமையாளர்கள், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி மற்றும் தமிழ்நாடு மணல் லாரி கூட்டமைப்பின் தலைவர் யுவராஜ் ஆகியோர் தலைமையில் சந்தித்து மனு அளித்தனர். நடைபெற்ற இந்த சந்திப்பில் மாநில செயலாளர் திருச்சி ரவி, பூந்தமல்லி மணல் லாரி நலசங்கத்தின் தலைவர் பூவை குமார், OMR KRK Tamilselvan, GM Ashokkumar, Trichy Saravanan, Porur Bhaskar, Saravanan Periyasamy மற்றும் சத்தியமூர்த்தி, வினோத், ரஞ்சித்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர். புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குநர் அவர்களை சந்தித்த பின் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் செல்ல ராசாமணி மற்றும் தமிழ்நாடு மணல் லாரி கூட்டமைப்பின் தலைவர் யுவராஜ் ஆகியோர் கூட்டாக நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் நமது செய்தியாளரிடம் கூறுகையில், தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் ED ரெய்டுக்கு பிறகு மணல் குவாரிகள் திறக்கப்படாமல் உள்ளதால் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறோம். கட்டுமான பணிகள் முழுவதும் முடங்கி போய் உள்ளது. எனவே விரைந்து மணல் குவாரியை திறப்பதற்காக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல 23/5/2025 அன்று நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்திருந்தோம். மாண்புமிகு இயற்கை வளத்துறை அமைச்சர் அவர்கள் 20/5/2025 அன்று கோட்டையில் எங்களை சந்தித்து கல்குவாரி கிராசர் உரிமையாளரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் மணல் குவாரியை திறப்பது குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் திறக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் காலதாமதப்படுத்தி வருகிறார். எனவே எங்களுடைய நிலைமையின் அவசியம் கருதி விரைந்து தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல் குவாரி கிரஷர்களில் அதிக பாரம் ஏற்றிவிடக் கூடாது. டிரான்சிட் பாஸ் வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் அதிக எண்ணிக்கையில் சவுடு கிராவல் குவாரிகளை திறக்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுத்தோம். அனைத்து கோரிக்கைகளையும் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் என இயக்குனர் உறுதி அளித்ததாக தெரிவித்தனர்.
ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் ED ரைடுக்கும் பிறகு மணல் குவாரிகள் திறக்கப்படாமல் உள்ளதால் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறோம். கட்டுமான பணிகள் முழுவதும் முடங்கி போயுள்ளது. எனவே விரைந்து மணல் குவாரியை திறப்பதற்காக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல 23/5 அன்று நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருந்தோம். மாண்புமிகு இயற்கை வளத்துறை அமைச்சர் அவர்கள் 20/5 அன்று கோட்டையில் எங்களை சந்தித்து கல்குவாரி கிரசர் உரிமையாளரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் மணல் குவாரி முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் திறக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். எனவே எங்களுடைய நிலைமையின் அவசியம் கருதி விரைந்து தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கல்குவாரி கிரசர்களில் லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோட் அதிக பாரம் ஏற்றிவிடுவது தடை செய்யப்பட வேண்டும். அனைத்து லாரிகளுக்கும் கனிமங்களை எடுத்துச் சென்ற லாரிகளுக்கு எம்சான், பீசான், ஜல்லி GST பில்லுடன் கட்டாயம் கட்டணமல்லா டிரான்சிட் பாஸ் வழங்கப்பட வேண்டும். GST bill இருந்தும் டிரான்சிட் பாஸ் கொடுக்க மறுக்கும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் தற்சமயம் அதாவது கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், கரூர் போன்ற மாவட்டங்களில் சவுடு மணல் கிராவல் குவாரி துவக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களிலும் சவுடு மண் கிராவல் குவாரி இல்லாதால் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறோம். எனவே அனைத்து மாவட்டங்களிலும் அதிக எண்ணிக்கையிலான கிராவல் மண், சவுடு மண் குவாரியை திறந்து இயக்கிட வேண்டும். மேலும் அரசு குறைந்த விலைக்கே சவுடு கிராவல் மண் வழக்கு முறைகேடு இல்லாமல் வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் கனிம வளத்துறை இயக்குநரிடம் மனு கொடுத்துள்ளோம். மேலும் சென்னையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த எம்சாண்ட் பி சாண்ட் குவாரியில் போறாமே சிறிய வண்டிகளுக்கு லோடு கொடுக்க மறுக்கிறார்கள். அந்த லாரிகளுக்கும் கட்டாயம் சிறிய வாகனங்களுக்கும் முறைப்படி வழங்க வேண்டும். அந்த வாகனத்தில் என்ன அனுமதிக்கப்பட்டுள்ளதோ அந்த அளவு வழங்க வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம். அனைத்து கோரிக்கையும் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்துள்ளார். செல்ல ராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
புதிய கனிம வளத்துறை இயக்குனர் அவர்களை இன்று சந்தித்தோம். சந்தித்ததில் எல்லா குவாரிகளிலும் சிறிய வாகனத்துக்கு பர்மிட் வழங்க வேண்டும். பர்மிட் லம்பாக கொடுத்துட்டு அவர்கள் 3 யூனிட்டுக்கும் கொடுக்கலாம், 5 யூனிட்டுக்கு கொடுக்கலாம், அந்த முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த எடை மேடை அமைப்பது, அதே மாதிரி இந்த கேமரா அமைத்து கண்காணிக்க வேண்டும். அப்போது தான் இந்த ஓவர்லோடு கொஞ்சம் குறைச்சாதான் எல்லா ரக வாகனங்களும் ஓட்ட முடியும் என்ப கோரிக்கையை சொல்லியிருக்கிறோம். மற்றுமுள்ள பிரச்சனைகளை அடுத்தடுத்து சந்தித்து பேசலாம்னு சொல்லியிருக்காரு. ஆகவே புதிய இயக்குனர் சந்தித்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி. யுவராஜ், தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.